இந்த பாதையால் வந்து நாங்கள் போக போகிறோம். இங்கே பாருங்க, மாயவன் தீர்த்த கடற்கரை வீதி கற்கோணம் ஒன்று போட்டிருக்கு. அதெல்லாம் நாங்கள் வந்து உள்ளுக்கு போக போகிறோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் பருத்துறையில், அதாவது கற்கோளம்ன்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களை எல்லாருக்குமே தெரியும், வடக்கில் வந்து கூடுதலான முகாம்கள் மற்றது வீதி தடைகள் எல்லாம் வந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கு பருத்துறையிலையும் வந்து கற்கோள பகுதியில் ஒரு முகாம் ஒன்று இருக்குது. இது வந்து கனகாலமாக இருக்குது, கடற்கரைக்கு கிட்டே இருக்குது. நீங்கள் இப்போ வல்ற கோயில் தீர்த்தத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த முகாம் வந்து இப்போ எடுக்க சொல்லியிருக்கோம். அதாவது வந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ளே இந்த முகாம்கள் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கணும். அந்த வேலையெல்லாம் இப்போ நடந்து கொண்டிருக்கு. முகாம் வந்து அகற்றுறதுக்குரிய வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு போய் பார்க்க போகிறோம். பின்னால் உங்களுக்கு தெரியும், பின்னால் தான் அந்த முகாம் இருக்குது. இந்த கடற்கரையில் வந்து அந்த முகாம் மற்றது ஒரு கேன்டீன் ஒன்று இருந்தது. அதெல்லாம் வந்து இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு இருக்காது. இப்போ வந்து எப்படி இருக்குது, மற்றது இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் என்ன மாதிரி வேலைகள் வந்து நடக்குதுன்றதை காட்டுறோம். வந்து நாங்கள் இதில் வந்து கடற்கரைக்கு வந்தால் ஓ இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு நாங்கள் இதில் வந்து சாப்பிடலாது.
கடைசி பொருள் ரொட்டி சாப்பிட்றோம்.
இதில் இனி கேன்டீன் இருக்கும் ஒன்று தெரியாது. ஆனால் இந்த முகாம் வந்து எடுக்கிறது நல்லதோ கெட்டதோ அப்படின்றதையும் வந்து நாங்கள் இங்கே இருக்கிற ஊர் மக்கள்கிட்ட இருக்கா கேட்கணும். என்னென்னு சொன்னால் இந்த முகாம்கள் வந்து எடுத்தால் சில நேரம் இது இருக்கலாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடற்கரையில கடற்கரையால் தான் கூடுதலாக வந்து இந்த கஞ்சாவில் எல்லாம் வந்து கொண்டு வர்றது. இப்போ இதில் முகாம் இருந்தபடியாக ஒரு பயத்தில் வந்து சில நேரம் கொண்டு விட்டுருக்கணும். இனிமேல் வந்து இந்த முகாம்கள் எல்லாம் எடுத்தால் ம கடல மண்ணுகள் களவுகள் எல்லாம் அதுகளையும் வந்து நாங்கள் இந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து கதைக்கணும்.
பாதுகாப்புக்கு வந்து ஒரு கேள்விக்குறிதான்.
அதை விட நான் நேற்று கதைச்சி கதை நேற்று வந்து நாங்கள் அப்போ ஒரு ஐயா சொன்னார், இங்கே வந்து இந்த முகாம் வந்து முதல் எடுக்கிறதுக்கு இருந்தது. ஆனால் வந்து இந்த பாதுகாப்புக்காண்டி வந்து இப்போ இதில் வந்து களவு அதுகளுக்காண்டி வந்து இந்த முகாம் வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து இந்த முகாம் இதில் இருந்தது. இப்போ திருப்பி எடுக்க போகிறோன்னு சொல்லி இருபத்தாயிரம்னு சொன்னால் இது வந்து ஆக்களுக்குரிய காணி, மூன்று ஆக்களுக்கு உறுதி இருக்க காணின்ற வழியாக அவன் காணி கொடுக்கத்தான் வேணும். அதை விட வந்து இங்கே கணக்கு காணிகள், உறுதி இல்லாத காணிகள், அரசாங்க காணிகள் எல்லாம் இருக்குது. அந்த இடங்கள்ல வந்து ஒரு பாதுகாப்பு அமைச்சா நல்ல அப்படின்றது எங்களோட கருத்து. அந்த ஊர் மக்களையும் கேட்டுட்டு நாங்களும் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தெரிகிற இந்த முகாம் தான் இப்போ வந்து அகற்ற போயிடும். அதுக்குரிய வேலையெல்லாம் உள்ளே வந்து நடந்து கொண்டு இருக்கு. இந்த முகாம் அகற்றும் வரைக்கும் வந்து உள்ளே வந்து நாங்கள் போயிடலாம். அகற்றி முடிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் உள்ளே போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ளே இப்போ மேலே இப்போ உங்களுக்கு தெரியுது, இதுலேருந்து பார்க்க இந்த கட்டடம் எல்லாம் தெரியுது, ஆமிக்காண்ட கட்டடம் எல்லாம் தெரியுது. இப்போ வந்து இப்போ இருபத்தாறாம் தேதிக்கு இருபத்தாறாம் தேதிக்குள்ளையில அகற்றுவேணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். பார்ப்போம், இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு வந்து நாங்கள் உங்களுக்கு ஒருக்கா காட்டுவோம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் வந்து காட்டுறோம்.
ஓகே, நாங்கள் போய் இப்போ இந்த இராணுவ முகாமுக்குள்ளே போய் ஒரு தரமே பார்க்கல. அது என்னென்னு சொன்னால் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் வந்து ஒரு தரமே உள்ளே போய் பார்க்க இயலாது அப்படின்னு சொல்லி இருக்கணும். மற்றது வீடியோ போய் உள்ளே போய் எடுக்க இயலாது. நாங்கள் வெளியில இருந்து இந்த இராணுவ முகாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது தான் நாங்கள் இதில் ரோட்டால் போய் பார்த்துட்டு போகிறோம். இந்த ரோட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முகாமுக்கு பின்பக்கம் வரைக்கும் போகும். அதால் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்றத நாங்கள் கூடுதலான வேலைகள் வெளியிலேருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக இதில் பார்க்கவே தெரியுது, கணக்கு கட்டடங்கள் வந்து உடைச்சு கொண்டிருக்கணும். பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெக்கம் ஒன்று இடித்து கொண்டிருக்கிறதே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பின் ரோட்டால் போய்க்குள்ள பாருங்க, இதில் வந்து முப்பது வருஷத்துக்கு கூட இந்த முகாம் அந்த இராணுவ முகாம் இதில் இருந்தாலும் வந்து கூடுதலான தென்னியல் மற்றது எல்லாம் இதுக்குள்ளேருந்து தோட்டங்கள் எல்லாம் செய்திருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பார்ப்போம். இதால் சைட்டால் போய்க்க எப்படி தெரியுது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை விட வந்து இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு இதை விடுபட்ட பிறகு நான் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக உங்களுக்கு கட்டாயம் காட்டுறேன். இதுக்குள்ள பாருங்கள், வாழைகள் எல்லாம் வச்சிருக்கணும். வாழை மற்றது கணக்கு கட்டடங்கள் வந்து பின்னுக்கு உண்மையிலே தெரியுது. இதெல்லாம் வந்து சில இப்போ நாங்கள் வரைக்க வந்து கணக்கு வாகனங்களில் வந்து தகரங்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு போனது. இங்கேருந்து இடித்து வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு போய் கொண்டு இருக்கிறதை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே கோயில் இடிக்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணே
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
உங்களுக்கு நீங்கள் இந்த ஊர்லாம் இருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த கேம்ப் வந்து எடுக்கிறதால வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த கேம்ப் எடுக்கிறது என்ன நினைக்கிறீங்க?
கேம்ப் வந்து எடுக்கிறது எங்களுக்கு என்னென்னா, இது கனகாலமாக இருக்குது இந்த கேம்ப். நாங்கள் இராணுவத்தோட இது போகிறோம், எங்களுக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே இருந்த காலத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற இப்போ அன்னூர் ரெண்டு ஆட்சியில் வந்து கேம்ப் எடுக்கணும். இந்த வெள்ளாடவும் கேம்பில் ஆனரை விட்டாச்சு, மற்ற நார்வேல் அப்படி எல்லா கேம்பும் எடுக்கிறபடியாக. மற்ற தனியாட்ட காணி, தனியாட்ட காணிலேருந்து எடுக்க தமிழ் என்ன எங்களுக்கு இந்த மண்ணுகள் மற்ற கடல் பக்கத்தில் தானே, அப்போ அந்த விதால பாதுகாப்பு தான் எங்களுக்கு இருக்கிறது. மற்ற க தனியாட்ட காணி என்று சொன்னால் மாதிரி அரசாங்கம் இப்போ எல்லாத்தையும் குறைக்குது தானே, செலவுகளை குறைக்கணும் பண்ணுறதுக்காக கேம்புகள் எடுக்கிறதுன்றது நல்லது தான். எங்களை சும்மா சொல்லக்கூடாது. இராணுவம் உண்டாப்புல ஒரு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அவையால்.
இதுக்கு நான்
கேம்ப் வந்து இப்போ எவ்வளோ காலமாக இருக்குன்றது
இதில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடமிருந்து போனோம் நாங்கள்.
ஓ, அந்த
இங்கே அந்த வன்னி போனாங்களோ அது இப்போ அவங்க வந்து இங்கே வந்தார்.
அந்த காலத்து
அது இப்போ போட்ட கேம்ப் தான் இது.
அந்த காலத்து
அதுலேருந்து இருக்கிறாங்க இப்போ தொண்ணூற்றி ஆறாம் கிட்டத்தட்ட வேற முப்பது வருஷம் பேர்.
இது வந்து அரசாங்க காணி இல்லை,
இது பிரைவேட் தான்,
தனியார் காணி
தனியார் காணி.
தனியார் காணி தான்.
தான் பருத்துறையில் இருக்கிற.
இவ்வளோ காலமாக விட இல்லை. நாங்கள்
ஓ,
ஓ, இது
கேட்டு காட்டு வந்தால்
இவருக்கு கேட்ட வேல் அப்புறம் மக்கள் இந்த இதெல்லாம் மக்கள் போராட்டம் எல்லாம் நடந்துதான் பிறகு அவையில திருப்பி இருக்குது.
போன வருஷம் எடுக்க இருந்தவங்க போராட்டம்
கேம்ப் எடுக்க
போராட்டம்
பண்ணீங்க
ஓ, மக்கள்லாம் போராட்டம்
நடந்தது.
நாங்கள் போராட்டம் பண்ணாங்க எடுக்க வேணும்.
பண்ணி தான் திருப்பி அப்படி
ஏன்னா
என்ன காரணத்துக்காண்டியா போராட்டம் செய்த நீங்கள்?
நிரந்தரமாக இருந்தது.
எங்களை உருவாது பாதுகாப்பு தானே.
ஊருக்கு பாதுகாப்பு தானே.
இவ்வளோ இவ்வளோ வளம் இருக்குது, போட்டு இன்ஜின் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே தொங்கலாக இருக்கிறது. ஒரு யாரும் வந்து இதால் வந்து எடுத்துட்டு போனால் தெரியாதானே.
கட்டடங்களை பார்த்தீங்கன்னா கடற்கரை சைட்டோடய ஆட்கள் தான் இருக்கிறது.
இங்கே கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் இல்லை தானே.
இங்கதான் கடற்கரை சைட்டோட அஞ்சூறு மீட்டர் அறுநூறு மீட்டர் தாண்டி தான் மக்கள் இருக்கிறது.
இப்போ எங்களை வந்து யாரும் வந்து என்ன எடுத்தாலும் தெரியாது.
அப்படி அந்த அந்த இதுல பாக்கக்குள்ள வந்து கேம்ப் இருக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பு
எங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு.
வந்து மணல்களும் இருக்கு.
ஆனால்
ஓ எங்கட எங்கட எதிர்பார்ப்பு என்னென்றால் இப்போ இவையில் போனாலும் மற்ற எங்களுக்கு நேவி என்னாலும் ஒரு கேம்ப் போட்டாலும் தான் எங்களுக்கு நல்ல.
நேவி கேம்பெல்லாம் போட வேணும் எங்களுக்கு பாதுகாப்புக்கு.
ஏன்னா எங்களை பாதுகாப்புக்கு
இதை எடுத்து போட்டு அவைய இந்த அரசாங்க காணியில ஏதாவது பார்த்து ஒரு கேம்ப்
ஒரு கேம்ப்
ஓ நேவி கேம்பெல்லாம் போடணும்.
ஒரு கேம்ப் பண்ணுவோம்.
கன பேர் இல்லாட்டா ரெண்டு மூணு பேர்னாலும் இருந்தால் தான் ஒரு பாதுகாப்பு மாதிரி எங்களுக்கு.
இவ்வளோ நாளும் நாங்கள் அதுக்குள்ள இருந்து பழகிட்டோம் பாதுகாப்புக்குள்ள.
ஐயோ
அப்ப திடீரென்று விட்டுட்டு போனா எங்களுக்கு ஒரு அது பாதுகாப்பு இல்லாத
மற்ற என்னன்னா தொழிலுக்கு வரைக்கும் எங்களுக்கு பயங்கள் என்று ஒன்றும் இல்லை.
முன்ன பயம் இருக்காது.
இதால நாங்கள் உண்மையாக வந்து கடற்கரை போகலாம், நல்லா இந்த நேரம் இராணுவம் இருக்குமென்ற ஒரு பயம் பயம் இல்லை எங்களுக்கு. மற்ற ஒரு தோழியும் இல்லை.
எங்களுக்கு பேய்க்கெல்லாம் பயம். மாமி இருந்தால் பயம் இல்லை, லைட்டில் போட்டுருப்பாங்க.
எங்களுக்கு இப்போ யுத்த காலத்துல வந்து ஒரு பயம் இருக்கும்.
இப்போ சும்மா பேயை கூட்டிட்டோம் ஊருக்குள்ள.
ஆ
யுத்தம் நடக்கிற காலத்துல வந்து அவைக்கு ஒரு பயம் இருக்கும் எங்களுக்கு. ஏதாவது பிரச்சனை பண்ணினா வந்து யுத்தம் முடிஞ்ச அப்புறம் ஒரு பயம் இல்லை.
எங்களுக்கு என்ன
ம்
ம்
மற்ற இந்த இப்போ இதுல இருக்க ஆமி கேம்ப்ல இருக்க ஆமி ஆக்கள் எல்லாம் இங்க மக்களோட என்ன மாதிரி
ஓ நல்ல
அவையில வந்து
சொன்னால் எங்களை ஃப்ரெண்ட் இல்லை.
மக்களோட ஃப்ரெண்டாக
ஊருக்குள்ள வந்து புழங்குற இல்லை என்ன ராணுவம் வந்து ஊருக்கு வாரதும் இல்லை, அது தங்கட வரல இருக்கும்.
ஆனால் ஆனால்
ஆனால் இப்போ நாங்கள் வார இடங்கள நேரங்களில் கேண்டீன் இது சாமியில கேண்டீன் இப்போ வேறு வந்து கதைப்பாங்க புழங்குவாங்க, மற்ற ஒரு பிரச்சனையும் இல்லை.
சாப்பாடு டீ குடிப்போம், பிரியாணி குடிப்போம்.
மற்ற முந்திஞ்ச பிரச்சனைகள் அந்த பாஸ் டோக்கன் இந்த காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வேற ராணுவம் மாறி இருக்குது.
முன்ன கடை தீர்த்ததுக்கெல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
இப்போ நாங்கள் பள்ளிக்கூடங்கள் உதவி கேட்போம்.
ஆட்கள் போகிறவர்கள்
உதவி கேட்டால் பைப்புகள் மற்ற கொடிக்கு அந்த இதுகள் எல்லாம் தருவினோம். கதிரைகள் சுமர சிரமதானங்கள் செஞ்சு தருவினோம்.
சிரமதான பணிகள் வந்து
வேற வெள்ள தீர்த்தத்துக்கு கேட்டாலும் இந்த ரோட்டுகள் வேலையில் அதெல்லாம் செஞ்சு தருவினோம்.
கடை நிறைய உதவி செய்வாங்க. மக்களை கிளியர் பண்ணி விடுறது அப்படி இப்படி வந்து
உதவி செஞ்சு தர்றாங்க. ஒன்று உதவி செஞ்சாலும் மறக்கக்கூடாது.
உங்கள்கிட்ட இது வந்து இப்போ ஓகே இவங்க இப்போ ஆக்களோட காணியை கொடுத்தாலும் இன்னொரு கேம்ப் வந்து அரசாங்க காணிக்குள்ள போட்டோம்னா
இல்லை இப்படி பெரிய கேம்பா தேவையில்லை தானே, இப்போ பிரச்சனை இல்லை தானே, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஒரு சின்ன கேம்ப் பண்ணாலும் ஒரு பத்து பேர் உள்ள கேம்ப் பண்ணாலும் செக் பாயிண்ட் மாதிரி இருந்தாலும்
இப்போ இல்லைன்னு சொன்னால் இப்போ போலீஸுன்ற இதண்டாலும் இருக்கணும்.
ஒரு சின்ன டயர் கொஞ்சம் அதிகமாக
செக் பாயிண்ட் மாதிரி இருந்தாலும் ஓகே
ஓ இருக்கணும், அதான் பிரச்சனை. இல்லைன்னா போலீஸுன்ற தலை இடம்னாலும் இருக்கணும். ஏனென்றால் பெரிய ஊரும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் குடும்பத்துக்கிட்டே இருக்கு இந்த கைக்குளத்துல. ம்
இதுக்கு வந்துட்டு போறதுக்கு ஒரு இந்த பாதை தானே இருக்கும்.
ஓ கடற்கரைக்கு வர்றதுக்கு தான் ஒரு பாதை.
இதான் பாதை.
அப்ப நீங்கள் இதால வந்து ஏதாவது தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு போனாலும் நீங்கள் ஊருக்கு மறிக்கலாம் வாங்கல.
மறிக்கலாம். என்ன சொல்றது, தனிப்பட்ட ரீதியா அதாலையும் வருவான்.
இப்போ கணக்கு வாரம்னா அப்படி அந்த பக்கம் தான் நடந்து வரலாம், அந்த பக்கத்தில் நடந்து வந்து இப்படியும் போயிடலாம், கடையிலாலையும் போயிடலாம்.
அந்த கையில வரல பாதுகாப்பு இல்லை தானே.
ஆ
என்ன போட்டுகள்
ம்
சரி, இப்போ எவ்வளோ கிட்டத்தட்ட இவ்வளோ பொறுமையாக தொழில் இருக்குது.
இன்ஜினியர்லாம் இருக்கு, என்ன
இப்போ கடை வழியெல்லாம் நம்பி விட்டுவாங்க, அங்கே போட்டு அப்படியே இருக்குன்னு அப்போ ஏற்றிட்டு போனால் தெரியாது. நாம அங்கே நிற்பாங்க தெரியும். அளவுகள் குறைவு.
வரவே பயப்படுவாங்க.
ம்
வேற அவங்க தான் போய் பயப்படுவாங்க, அளவுக்கு பயப்படுவாங்க. அவங்க இருப்பாங்க அப்படியும்.
கேம்பு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் தானே.
ஓ
எடுக்கிற என்ன வேலைப்பாடுகளுக்கு நடந்து கொண்டு எடுக்கிற
இப்போ ஜேசிபி வச்சு அடிச்சு இருக்காங்க கேம்பெல்லாம்.
இந்த கட்டிடங்கள் தர மட்டும் வாங்கி லேவலாக அடிச்சு கொடுக்கணும்.
பார்த்தா இந்த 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 கேம்பெல்லாம் அடிச்சு இருக்காங்க. இந்த இந்த செக் பாயிண்ட் எடுத்துட்டான்.
இப்போ ஒரு கட்டடங்கள் எல்லாம் உடைச்சு எல்லாம் தரமட்டம்.
உடனே வானம் ஏற்றிட்டு போகுது, சாமானம் ஏற்றிட்டு போகுது.
ஓ உடைச்சி தர மாட்டோம்.
ஏற்றி கொண்டு போய் எல்லாம் தரமட்டமாக்கி வேலியெல்லாம் புடுங்கி போட்டு
வேலி புடுங்குறாங்க இல்லை,
ஓ பிடுங்க எல்லாம் தான்
பின்னுக்கெல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு பிடுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறோம்.
எத்தனை நாள் வேலைப்பாடு நடந்து வந்து
இது ஒரு கிழமை ஒரு கிலோ ஒரு கிலோ நடக்குது.
இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு நாள்.
மக்களுக்கு நியூஸ் வாரதுக்கு முன்னா வேலை எங்கே தொடங்கி
ஓ தொடங்கிட்டு.
இல்லை எங்களுக்கு மேலே வந்து நியூஸ்
ஆனால் மற்றது இன்னொரு
முதல்ல நியூஸ் வந்துட்டு ஆமி நியூஸ் வந்துட்டோம்
எங்களுக்கு
கோரிக்கை, இப்போ இந்த இராணுவம் விட்டுட்டு போனாலும் இந்த காணிக்காரர் வந்து இந்த காணியை
கேண்டீன்ல வரைக்கும்.
நீட்டாக இருக்கும்.
அடைச்சு நீட்டாக்கி விட்டா இன்னும் பாதுகாப்பு எங்களுக்கு.
இல்லாட்டி என்ன காணிக்காரங்க நாங்கள் சொல்கிறோம், காணியை நீட்டாக வச்சிருக்கணும்.
ஏனென்றால் நாங்கள் இப்போ பயப்படுறது என்னன்னா மண் பிரச்சனைக்கு தான். எங்களிடத்துலேருந்து மண் போகுமோன்ற ஒரு பயம்தான் எங்களுக்கு பயமாக இருக்குது.
காணிக்காரன் காணி எடுக்கிறார், எடுக்க சொன்னார்.
ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் மண் தான். அப்போ காணிக்கார அடைச்சி விட்டா பிரச்சனை இல்லை.
அதுக்கப்புறம்
இப்போ நாங்கள் இப்போ இதில் இப்போ இப்போ முடிவெடுத்திருக்கோம், இதோட இஞ்சால வாகனம் ஒன்றும் போகாத அளவுக்கு புட்டி மாய் அடிக்கிற பிளான்லாம் இப்போ சங்கத்தால் நாங்கள் நினைச்சிருக்குது.
ஒரு கோயில்
வானம் சீசன்.
இப்போ ஒன்றும் இஞ்சால போகாத அளவுக்கு தீர்த்த டைமில் மட்டும் அதை தட்டி விடுற பிளான்லாம் நாங்கள் யோசிச்சிருக்கோம்.
சீசன் டைமில்.
ஏனென்றால் இஞ்சால வாகனம் போகக்கூடிய மாதிரி விடுற பிளான் இல்லை, மண்ணுகள் போயிடும்.
விட்டா அப்புறம் மண்ணெல்லாம்
அது யார் யார் எடுக்குதுன்னு எங்களுக்கு தெரியாதானே. ஏன் நாங்களும் கூட இதை பார்த்தா ஜோலி இல்லை.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து இப்போ கேம்பில் இருந்து எல்லாம் படியாக சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கு முடிஞ்ச அளவுக்கு தான் எங்களால் காட்டக்கூடிய மாதிரி இருந்து மற்ற இந்த ஊர் மக்களோட கருத்துக்களையும் நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் இருபத்தாறாம் தேதி கூட விடுவினோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். விட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்டுறோம். பாய் பாய்.